ஹலோ டெக்கீஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் AdMobல யூஸ் பண்ணுற நாலு மெட்ரிக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா impressions, requests, click through rate, eCPM. இப்போ இதை ஒன்று ஒன்றா என்னென்னு கிளியராக பார்த்துருவோம். முதல்ல AdMobனா என்னென்னு பார்த்துடலாம். AdMobன்றது கூகுளோட ஒரு சர்வீஸ். இது மொபைல் அப்ளிகேஷன்ஸ்க்கு விளம்பரங்கள், அதாவது அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் காட்டுறதுக்கான ஒரு சர்வீஸ். ஸோ இதில் இருக்க மெட்ரிக்ஸை நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஸோ இந்த நாலு மெட்ரிக்ஸை வச்சு நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, நம்ம ரெவென்யூ எவ்வளோ ஜென்ரேட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம இம்ப்ரெஷன்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். Impressions அப்படின்றது என்னென்னா, நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எத்தனை தடவை நம்ம யூசர்ஸ் கிட்ட காட்டுறோம் அப்படின்றது தான் Impressions. இதை வச்சு நம்ம எத்தனை தடவை நம்ம யூசர்ஸ் வந்து நம்ம ஆட்ஸை பார்த்தாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ரிக்வெஸ்ட்னால் என்னன்னு பார்த்துருவோம். ரிக்வெஸ்ட் அப்படின்றது என்னென்னா, நம்ம ஆப் நம்ம கோடில் எத்தனை தடவை அட்வர்டைஸ்மெண்ட்ஸை AdMob கிட்ட நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணுறோம் இல்லை கேட்குறோம் அப்படின்றது தான் ரிக்வெஸ்ட். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம பத்து தடவை நம்ம கோடு வந்து AdMob கி சர்வர் கிட்ட வந்து ரிக்வெஸ்ட் பண்ணலாம் ஆடை. ஆனால் அது சர்வ் பண்ணுறது எத்தனை தடவை அப்படின்றத வச்சு தான் Impressions வந்து டிசைட் ஆகும். பத்து ரிக்வெஸ்ட் வரலாம், ஆனால் ஒரே ஆட் யூனிட்டுக்கு. ஆனால் மூணு தடவை தான் சர்வ் ஆயிருந்ததுன்னா மூணு Impressions, மூணு தடவை தான் யூசர்கிட்ட காட்டியிருந்தது அப்படின்னா மூணு இம்ப்ரெஷன்ஸ்னு வரும். ஸோ ரிக்வெஸ்ட்டும் இம்ப்ரெஷனும் ஒரே நம்பர் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எத்தனை தடவை உங்கள் ஆப்லேருந்து AdMobக்கு ரிக்வெஸ்ட் போகுது, அட்வர்டைஸ்மெண்ட்ஸை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்றது தான் ரிக்வெஸ்ட். எத்தனை தடவை அது சர்வ் பண்ணி காட்டுது யூசர்கிட்ட அப்படின்றது தான் இம்ப்ரெஷன். இதுதான் ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஸ். அடுத்தது கிளிக் த்ரூ ரேட்னா என்னென்னு பார்த்துருவோம். Click-through rate அப்படின்றத C T R அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது என்னென்னா, யூசர்ஸ் கிட்ட நம்ம ஆட்ஸை காட்டின பிறகு அவங்க அதை கிளிக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அது வந்து சிடிஆரில் கவுண்ட் ஆகும். ஸோ Click-through rate அப்படின்றது நம்ம எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது நம்ம ஆட் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு மெஷர் தான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து ஒரு ஆடு ஃபைவ் Impressions வந்திருக்கு அப்படின்னா, ஆனால் ஒருத்தர் கிளிக் பண்ணியிருக்காங்க. ஃபைவ் Impressions வந்திருக்கு, ஆனால் ஒருத்தர் கிளிக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எத்தனை பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க? ஒருத்தர் divided by five impressions into hundred. இதுதான் வந்து கிளிக் த்ரூ ரேட்டோட ஃபார்முலா. ஸோ அஞ்சு Impressions, அஞ்சு தடவை நம்ம ஆடை காட்டி ஒருத்தர் கிளிக் பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இதை சொல்கிறேன். ஸோ இது வந்து பர்சன்டேஜில் தான் கால்குலேட் பண்ணுறோம், ஏன்னா ரேட்டுன்றதுனால. ஸோ எத்தனை கிளிக்ஸோ that divided by எத்தனை தடவை காட்டியிருக்கோம் இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படின்றது தான் Click-through rate.
அடுத்தது eCPM அப்படின்னா என்னென்னு பார்த்துடலாம். Effective cost per mille, இதுதான் eCPM. அதாவது நம்ம ஆட் ஆயிரம் தடவை காட்டுறோம் அப்படின்னா நம்ம அதுலேருந்து எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்ற கணக்கு தான் eCPM. அதாவது தௌசண்ட் இம்ப்ரெஷன்ஸ்க்கு எவ்வளோ காஸ்ட் நமக்கு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ஆடுக்கு ஒவ்வொரு மாதிரி eCPM இருக்கும். இப்போது இன்டர்ஸ்டீஷியல் ஆட்ஸ்க்கெலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். தௌசண்ட் இம்ப்ரெஷன்ஸ்க்கு வந்து கொஞ்சம் அதிகமான காஸ்ட் இருக்கும். For example let's say five dollars அந்த மாதிரி இருக்கும். அதுவே பேனர் ஆட்ஸ்க்கு வந்து ஸ்டாட்டிக்காக சின்ன இடத்த தானே ஆக்குப்பை பண்ணுது. ஸோ இந்த மாதிரி ஆட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் eCPM value. ரொம்ப ரொம்ப கம்மியாக கூட இருக்கும், பாயிண்ட் not something அப்படி கூட இருக்கலாம். ஸோ இல்லை பாயிண்ட் ஒன் பாயிண்ட் டூ அந்த மாதிரி இருக்கலாம். இதுதான் டிஃப்ரென்ஸ். பே இன்டர்ஸ்டீஷியல் ஆட்ஸ் இன்னும் சில ஆட்ஸுக்கெலாம் ஹை வேல்யூ இருக்கும் eCPM. இந்த மெஷர் வந்து எதுக்கு நமக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும், நம்ம ரெவென்யூ எவ்வளோ ஜென்ரேட் பண்ண முடியும் இந்த ஆட் மூலமாக அப்படின்றத காட்டுற ஒரு விஷயந்தான் eCPM. So இதை வந்து ஒரு எக்ஸாம்பிளில் காட்டணும் அப்படின்னா, உங்களோட total earnings divided by total impressions into thousand தான் eCPM. அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம டோட்டல் ஏர்னிங்ஸை எப்படி கால்குலேட் பண்ணுவோம்னா, eCPM value into total impressions divided by thousand, இதுதான் நம்மளோட டோட்டல் ஏர்னிங்ஸ். ஸோ இந்த நாலு மெட்ரிக்ஸை வச்சு தான் நம்மளோட ரெவென்யூ கேல்குலேட் ஆகுது, நம்ம ஆட்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றது எல்லாமே இந்த நாலு மெட்ரிக்ஸை வச்சு தான். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த நாலு மெட்ரிக்ஸ்னால் என்ன அர்த்தம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.